தாம்பரம் அருகே காரை வழிமறித்து கண்ணாடிகளை அடித்து நொறுக்கி கொலை மிரட்டல் விடுத்த வாலிபர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த முடிஞ்சூர் சிவலிங்கம் நகர் பகுதியில் கார் ஓட்டுநராக பணிபுரிந்து வருபவர் ஜெபமாலிக் தாஸ். இவர் நேற்று தனது மனைவி சுதாராணி மற்றும் மகளுடன் காரில் வீட்டுக்கு அருகில் வரும்போது அந்த பகுதியை சேர்ந்த 40 வயதுடைய வெங்கடேஷ் என்பவர் காரை வழிமறித்து தான் வைத்திருந்த உருட்டுக்கட்டையால் காரின் முன்பகுதி, பின்பகுதி உட்பட அனைத்து பக்கத்தில் உள்ள கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியுள்ளார். மேலும் காரின் உள்ளே இருந்த மூவரும் அலறி அடித்து அங்கிருந்து ஓட்டம் பிடித்த நேரத்தில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து டயர்களை கிழித்து அதோடு அவர்களை கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இது குறித்து அவர் மனைவி கூறும்போது, நேற்று முன்தினம் நாங்கள் காரில் செல்லும்போது சாலையில் மாடுகள் படுத்திருந்த போது தெரியாமல் ஒரு மாடு மீது உரசியதால் அவர்கள் கொலை வெறியில் தாக்கியதாகவும் கூறியுள்ளார். மேலும் இது குறித்து பீர்க்கன்காரணை காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்று அளித்துள்ளனர்.
இதுபோன்று உங்களை சுற்றி நடக்கும் செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களோடு பயணியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள்.